கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகேயுள்ள மாங்கோடு கள்ளிமூடு பகுதியைச் சேர்ந்தவர் சுபாஷ் இவருடைய மகள் அபியா வயது இருபது இவர் மார்த்தாண்டம் அருகேயுள்ள ஒரு தனியார் என்ஜினியரிங் கல்லூரியில் படித்து வருகிறார் திருவனந்தபுரம் காட்டாக்கடை பகுதியைச் சேர்ந்த வின்ஸ்டன் இவரது மகன் விபின் வயது இருபத்து ஒன்று இவர் லாரி டிரைவராக வேலை பார்த்து வருகிறார் இந்த நிலையில் இன்ஸ்டாகிராம் மூலமாக அபியாவுக்கும் விபினுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது நாளடைவில் இந்த பழக்கம் அவர்களுக்கிடையே காதலாக மலர்ந்தது இந்த நிலையில் கடந்த இருபத்தேழாம் தேதி அபியா திடீரென மாயமானார் இதனால் பதற்றமடைந்த பெற்றோர் கல்லூரி நண்பர்களிடம் விசாரித்துள்ளனர் ஆனால் அவரை குறித்து எந்தவொரு தகவலும் கிடைக்க பெறவில்லை பின்னர் இது குறித்து அவர்கள் அருமனை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர் அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அபியாவை தேடி வந்தனர் இதற்கிடையே காதல் ஜோடியான விபினும் அபியாவும் அருமனை போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர் பின்னர் இது குறித்து இருவரது பெற்றோருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது அதன்படி இரு வீட்டு பெற்றோர்களும் போலீஸ் நிலையம் வந்தனர் அப்போது அபியாவின் பெற்றோர் தங்களுடன் வரும்படி மகளை கெஞ்சி அழைத்தனர் அதற்கு அபியா நாங்கள் இருவரும் நெய்யாற்றின் கரையில் உள்ள ஒரு கோவிலில் மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டதாகவும் மேலும் வாழ்ந்தால் அவரோடுதான் வாழ்வேன் எனவும் கூறியுள்ளார் இதனையடுத்து போலீசார் அறிவுரை கூறி காதல் ஜோடியை சேர்த்து அனுப்பி வைத்தனர்